நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களுடைய உணர்வுகளை புரிந்து அழகிய முறையில் செயல்படக்கூடியவங்களா இருந்தாங்க. அந்த எமோஷனல் இன்டெலிஜென்ஸ் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு அதிகமாக இருந்தது. மாஷா அல்லாஹ் சிறந்து விளங்குனாங்க அந்த விஷயத்துல. சஹி முஸ்லீமில் பார்க்கலாம் நீங்கள் ஒரு ஹதீஸ். ஒரு புதிய ஒரு கிராமத்து அரபி ஒருத்தர் வருவார், சிறுநீர் கழிப்பார் மஸ்ஜிதோட ஓரத்தில். சஹாபாக்கள்லாம் அவரை தாக்க விரைந்த போது நபி அவர்கள் அவங்கள விட்டுடுங்க, அவரை முடித்து விட்டு வரட்டும் என்று சொல்லுவாங்க. பிறகு ஒரு வாளி தண்ணியை கொண்டு அந்த இடத்துல ஊட்டுவாங்க. ஸோ இந்த இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி நடந்து கொண்டார்கள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அறியாமையை உணர்ந்தாங்க. அவருடைய நிலையை உணர்ந்து வன்மையோடு இல்லாமல் அமைதியோடு அந்த விஷயத்தை கற்றுத்தந்தாங்க. இதுதான் மாடர்ன் பிஹேவியரல் சைக்காலஜி உடைய ஆதார விதிகளில் வரக்கூடிய சில விஷயங்கள். அடுத்து புகாரியில் வரக்கூடிய ஹதீஸ் ஆறாயிரத்தி நூற்றி பதினாலு. வலிமையானவன் என்பது வந்து மற்றவர்களை வீழ்த்தக்கூடியவன் கிடையாது, தன்னுடைய கோபத்தை கட்டுப்படுத்துவனே உண்மையான வீரன், வலிமையுடையவன் சொல்லி சொன்னாங்க இல்லைங்களா? ஸோ வந்து கோபத்தை கட்டுப்படுத்துவது என்பது இன்றைய cognitive behavioural therapy C B T என்று சொல்லுவாங்க. அதன் அடிப்படையான மனநிலை சீரமைப்பு, மேலும் அதற்கு சம்பந்தமான விதிகளில் வரக்கூடிய விஷயங்கள். அடுத்து அபுதாவுதுல வரக்கூடிய ஹதீஸ்ல நீங்க பார்க்கலாம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழந்தைகளை முத்தமிட்டார்கள். இப்போ ஒருத்தர் வந்து நான் பத்து குழந்தைகள் இருக்கு, நான் ஒரு போதும் முத்தம் இல்லை என்று சொல்லும்போது ஆஹ் அல்லாஹ் உன் உள்ளத்திலிருந்து இரக்கத்தை எடுத்து விட்டால் நான் என்ன செய்ய முடியும் என்று அவர் சொன்னார். ஸோ குழந்தையுடைய உள்ளுணர்வு, அவங்க மீது இரக்கம் காட்டுறது, அன்பு காட்ட வேண்டியது அவசி அவசியம். இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நன்கு உணர்ந்தாங்க. சைல்டு சைக்காலஜி நன்கு புரிந்திருந்தாங்க. அடுத்து ஒரு ஹதீஸ் நீங்க புகாரியில பார்க்கலாம். ஒரு மன அழுத்தம் உடைய ஒரு பெண், மனநலம் சரியில்லாத பெண் என்றும் சிலர் சொல்றாங்க. ஆஹ் உங்களோட நான் சற்று பேச வேண்டும் என்று சொல்லும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? நீங்க வந்து இந்த மதினாவுடைய பள்ளத்தாக்குல எங்கே நீங்க கூப்பிட்டாலும் நான் வந்து உட்கார்ந்து உங்களுடன் பேச தயாராக உள்ளேன் என்று சொன்னாங்க. ஸோ இது வந்து ஆக்டிவ் லிசனிங் தெரப்பி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு முக்கிய அடிப்படை சைக்காலஜியில். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாருங்க அதை எப்படி பயன்படுத்தினார்கள் என்று. தன்னுடைய மகனாகிய இப்ராஹிம் உடைய மரணத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக அழுதாங்க. ஸோ கண்கள் கண்ணீர் சிந்தி கொண்டிருக்கின்றன, இதயம் வந்து துக்கப்படுது, ஆனால் நாங்கள் அல்லாஹ்வுக்கு விருப்பமானதை தான் கூறுவோம் என்று சொன்னாங்க. புகாரில் வரக்கூடிய ஹதீஸ். ஸோ இது வந்து ஒரு grief counselling, acceptance and commitment therapy என்று சொல்லுவார்கள் சைக்காலஜியில். மேலும் அடுத்தது நீங்கள் பார்க்கலாம், ட்ராமா இன்ஃபார்ம்டு கேர் என்று சொல்லுவாங்க சைக்காலஜியில். உஹது யுத்தத்தில் தந்தை, சகோதரர், கணவர் மூவரையும் இழந்த ஒரு பெண்மணி, அவங்க கிட்ட போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க? மன அமைதிக்கான வார்த்தைகளையும் சொன்னாங்க, அவங்களுக்கான நற்செய்திகளையும் சொன்னாங்க. இதை தான் ட்ராமா இன்ஃபார்ம்டு கேர் என்று சொல்லுவாங்க. ஒருத்தனுடைய வலியை புரிந்து கொள்வது, அவங்களுக்கு ஒரு எம்பத்தி காட்டுறது.
அடுத்து மனிதனுக்கு சில கவலை உணவுகளே போதும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கு ஒரு சஹாபிக்கு அட்வைஸ் சொன்னாங்க. இதை மாடர்ன் சைக்காலஜியில் பிஹேவியர் மாடிஃபிகேஷன் என்று சொல்லுவார்கள். ஸோ இது எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா மாடர்ன் சைக்காலஜியோட இப்போ அவங்க ஏற்படுத்தி இருக்கக்கூடிய விதிகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்பே அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு சிறந்த ஒரு அஹ்லாக் உடையவர்களாக திகழ்ந்தார்கள். இந்த மனோ தத்துவ முறைகளை அவங்களே கையாண்டிருக்காங்க. நிறைய மக்களுடைய மனதை வென்றிருக்கிறாங்க. கஷ்ட கஷ்டப்படுறவங்களுக்கு ஆறுதல் கூறியிருக்கிறார்கள். நாள் நிறைய பேருடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டுதல் கூறியிருக்கிறார்கள். இதை நிச்சயமாக ஒரு நபியால் தான் செய்ய முடியும் இவ்வளவு விஷயங்களை.